தேனி மாவட்டம் போடி அருகே சங்கராபுரம் கிராமத்திலிருந்து குச்சனூர் செல்லும் இணைப்பு சாலை அருகே வனப்பகுதியில் 40 வயது மதிக்கத்தக்க அடையாளம் தெரியாத ஆண் உடல் இரத்த காயங்களுடன் கிடப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் பேரில் சென்ற சின்னமனூர் காவல்துறையினர் அடையாளம் தெரியாத உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து வழக்கு பதிவு செய்த சின்னமனூர் காவல்துறையினர் விசாரணையை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் இறந்த நபர் போடி அருகே மாணிக்கபுரம் கிராமத்தை சேர்ந்த கூலி தொழிலாளியான சென்றாயன் வயது 40 என்பதும், கடந்த மாதம் இவர் உறவினர் ஒருவரின் வீட்டுக்கு சென்று அவரது வீட்டை அடித்து நொறுக்கியதாக புகாரும் எழுந்தது. அதன் பேரில் வீரபாண்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அவரை கைதும் செய்திருந்தனர். பின்னர் சென்றாயன் நீதிமன்ற காவலில் சிறையிலும் அடைக்கப்பட்டிருந்தார். இந்த வழக்கில் கடந்த செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதிதான் சென்றாயன் ஜாமீனில் வெளியே வந்தார். ஆனால் வெளியே வந்த சில நாட்களிலேயே அவர் கத்தியால் 22 இடங்களில் குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு கிடந்தது போலீசாருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. முன்விரோதம் காரணமாக கொல்லப்பட்டாரா அல்லது குடும்ப பிரச்சனையில் கொல்லப்பட்டாரா என சென்றாயன் கொலை செய்தது ஏன், யார் என்று இது என்பது குறித்தும் சின்னமனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். இதற்கிடையே சம்பவம் நடந்த பகுதியில் சென்றாயனும் அவரது மனைவியும் வேறு ஒருவருடன் பைக்கில் சென்றதாக கடைசியாக பார்த்ததாக கூறினார்கள். இதையடுத்து சென்றாயனின் மனைவியான பூங்கொடி வயது 31 என்பது மீது போலீசாருக்கு சந்தேகம் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து அவரிடம் தீவிர விசாரணையை நடத்தினார்கள். அப்போதுதான் பூங்கொடி அதே பகுதியை சேர்ந்த ராஜபிரபு என்ற 23 வயது நபருடன் சேர்ந்து சென்றாயனை கொலை செய்தது தெரிய வந்துள்ளது. அதாவது கடந்த 4ஆம் தேதி சிறையிலிருந்து திரும்பிய சென்றாயன் வீட்டில் மனைவி இல்லாததைக் கண்டு குச்சனூர் சங்கராபுரம் இணைப்பு சாலையில் தனியார் தென்னந்தோப்பில் வசித்து வரும் மாமனார் வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு மனைவியுடன் மாணிக்கபுரத்தை சேர்ந்த அவருடைய உறவினரான ராஜபிரபு என்ற 23 வயது வாலிபரும் இருந்துள்ளார். அவரும் அவருடைய மனைவியும் அங்கு உல்லாசமாக இருந்துள்ளனர். ஏற்கனவே மனைவி மீது சந்தேகித்திருந்த சென்றாயன் குடிபோதையில் அங்கு தகராறும் செய்திருக்கிறார். இதையடுத்து அவரை சமாதானம் செய்த மனைவி ஊருக்கு செல்லலாம் என்று கூறியிருக்கிறார். இதையடுத்து கணவன் மனைவி மற்றும் ராஜபிரபு ஆகியோரும் எல்லோருமே ஒரே டூவீலரில் சென்றுள்ளனர். வழியில் குச்சனூர் இணைப்பு சாலை அருகே வனப்பகுதியில் சென்றாயனை அழைத்து சென்று அங்கு ராஜபிரபு மற்றும் பூங்கொடி இருவருமே சேர்ந்து 23 இடங்களில் கத்தியால் குத்தியும் கழுத்தை அறுத்தும் அவரை கொடூரமாக கொன்றுள்ளனர். பின்னர் உடலை அங்கே போட்டுவிட்டும் தப்பியுள்ளனர். திருப்பூரில் வேலை பார்க்கும் ராஜபிரபு 10 நாட்களுக்கு ஒரு முறை மாணிக்கபுரத்துக்கு வருவாராம். அப்போது அவருக்கும் பூங்கொடிக்கும் தவறான உறவு ஏற்பட்டுள்ளது. கணவன் சிறைக்கு சென்ற பிறகு திருப்பூருக்கு சென்ற ராஜபிரபுவுடன் பூங்கொடி இருந்திருக்கிறார். தங்களின் தகாத உறவுக்கு இடையூறாக இருந்த சென்றாயனை கொலை செய்ய முடிவு செய்து இருவரும் சம்பவம் நடந்த முதல் நாள்தான் திருப்பூரிலிருந்து திரும்பி ஊருக்கு வந்திருக்கிறார்கள். இவ்வாறு போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து கொலை வழக்கு பதிவு செய்த சின்னமனூர் காவல்துறையினர் பூங்கொடி மற்றும் ராஜபிரபு ஆகிய இருவரையும் கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.